ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் Vinoth, உங்கள் NANBAN Vinoth. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பேசியிருந்தோம். நிறையா பேர் வந்து கால் பண்ணி கேட்டுட்ருக்கீங்க, ப்ரோ என்ன ப்ரோ இன்னும் ரிசல்ட்ஸ் வீடியோ வரல வரல வரலன்ட்டு. எல்லாருமே வந்து அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்ஸ் வீடியோ தான். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து ரெகுலராக வந்து ரிசல்ட்ஸ் வீடியோ நிறையா வரும். கண்டினியூஸாக நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பராக நல்லா வேறு லெவலில் டென்சிட்டியாக ஹேர்லைன் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹை டென்சிட்டியாக வந்து ரிசல்ட்ஸ் நிறைய பேர்த்துக்கு வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அது வீடியோ கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கிறாரு, அவர்கிட்டே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தது, ஓகேன்னு சொல்லியிருந்தார். அதை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து கேளுங்க. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். ஏதாவது வந்து ஏதாவது டீட்டெயில் வேணும்னா, இல்லை வந்து அப்பாயின்மெண்ட் பற்றி ஏதாவது வந்து தகவல் வேணும்னா கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கன்சல்டேஷனும் போயிட்டு வந்திருக்கீங்க, உண்மையிலுமே சூப்பராக இருக்குது, நல்லா வேறு லெவலில் இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் கண்டிப்பாக எனக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் ஓப்பனாக பேசுங்க, ஓப்பனாக கேளுங்க. அப்போ தான் வந்து அதுக்குண்டான உங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கும். அதனால் எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் ஓப்பனாக பேசுங்க. அதை தான் நான் சொல்லுவேன். நான் ஒவ்வொரு டைமுமே அதை தான் சொல்லுவேன் நான். அதே மாதிரி எடுத்ததுமே வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடனே இப்போ பண்ணணும் அப்படின்னு அவசரப்பட்டு பண்ணாதீங்க. அதை பற்றின ஃபஸ்ட்டு புரிதல் எடுத்துக்கோங்க. எப்படி பண்ணுறாங்க, என்ன ப்ரொசீஜரு, எவ்வளோ காஸ்ட்டு, எவ்வளோ கிராஃப்ட் எக்ஸாக்டாக தேவைப்படும் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள். ஏன்னா இதை வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 பேர் இதை பற்றி ஒரு சந்தேகம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பண்ணணுங்க ஏன்டா பண்ணணுன்ற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அதை பற்றி நம்ம பேசலாம். இந்த வீடியோ வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் ரிசல்ட்ஸ் எல்லாமே வரும். எந்தளவுக்கு டென்சிட்டியாக இருக்குங்கிறத நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பாருங்கள்
ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃபேஸு அவரோட எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். அதே மாதிரி எவ்வளோ கிராஃப்ட்டுங்கிறத பார்த்துருந்துருப்பீங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள் டாப் ஆங்கிளையும் ஷோ பண்ணியிருக்கேன் பாருங்கள், எந்தளவுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா டென்சிட்டி வைஸ் நீங்கள் பார்க்கணும். க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். ஜிக்ஸாக் ஹேர் லைனு, டாப் ஆங்கிளையும் பாருங்கள் எந்தளவுக்கு இருக்குன்ட்டு, வீடியோவும் பாருங்கள் எந்தளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்கங்கிறது. டென்சிட்டி வைஸ் வந்து பாருங்கள் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரிசல்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் வந்திருக்கு. அதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எப்படி இருந்தது, இப்போ எப்படி ரிசல்ட்ஸ் வந்திருக்குங்கன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இப்போ சூப்பராக வந்திருக்கு. உண்மையிலுமே வந்து வேறு லெவலில் இருக்குதுன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் லுக் அதுதான் மெயினு. ஹேர்லைன் நாம் எந்த அளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நேச்சுரல் லுக்குங்கிறது வரும். ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு சில இடத்துல பண்ணிவிட்டு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுவாங்க, ஒரு அன்நேச்சுரலாக இருக்குது அப்படின்ற மாதிரி. டோனருமே பாருங்கள் எடுத்ததே தெரியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர் ஆகிருக்கு, சரிங்களா? அதனால் வந்து யாரும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். கண்டிப்பாக வந்து தாராளமாக பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எதுனாலும் கூப்பிடுங்க கண்டிப்பாக.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் பார்த்துருந்துருப்பீங்க. அவரோட ஃபோட்டோஸ் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் அந்த ஹேர் க்ரோத் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு டென்சிட்டியாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. அவரோட டோனர் குவாலிட்டி சூப்பராக இருந்திருக்கு. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி வேறு லெவல் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஏதாவது பால்னஸாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே வருத்தப்படாதீங்க. எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம வந்து கரெக்டான முறையில் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி நம்ம அதை வந்து எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக அதுக்கு உண்டான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ அதை தான் நான் சொல்லலான்ட்டு இருந்தது. இது வேறு ஏதாவது சந்தேகம் வந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து கமெண்டில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கான்டாக்ட் நம்பர் இருக்கும், நீங்கள் தாராளமாக டேரெக்டாக கால் பண்ணுங்கள், பேசலாம். நம்ம எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஓப்பனாக கேளுங்க. அப்போ தான் வந்து அதுக்குண்டான உங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்கிறது அதுதான். எப்படி கேட்குறது எப்படி பேசுறதுன்னு தயவு செஞ்சு கூச்சப்படாதீங்க. பேசினா தான் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நண்பரோட ரிசல்ட்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.